வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது யாப்பருங்கலம் அந்த நூலிலுடைய தொடர்ச்சியாக தொடையோத்து அதை தான் பார்க்குறோம். தொடையோ அடி இரண்டு இயைய தோன்றும். அடி இரண்டு இயைய தோன்றும். தொடை அப்படின்னா இரண்டு அடிகள் ஒன்றித்து வரும்போது தோன்றக்கூடியதாக இருப்பது தொடை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது என்னென்ன வகைகள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். பாருங்க, மோனை, எதுகை, முரண், இயைபு அளபடை, இயைபு அளபடை, பாதம், இணை, பொழிப்போடு ஒருவு தொடை, கூழை, கதுவாய், மிசையாதுவும் கீழதுவும் சீரிய முற்றோடு சிவனுமார் அவையே. இங்கே இதில் மிசையா, மிசை அப்படிங்கிறதுக்கு மேல் அப்படிங்கிற பொருள். அதனால் அந்த இதில் மேற்கதுவாய், கீழ் அதுவும் கீழ்கதுவாய் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். மேற்கதுவாய், கீழ்கதுவாய், இதோடு முற்று என வகைப்படுகிறது. இப்போ இதை மொத்தமாக சீரிய முற்றோடு அப்படின்னு சொல்லுவார்கள். ஓரோவென்று 8 பாகுபாட்டை சொல்லுகின்றார். இந்த ஐந்தும் முதல்ல மோனை, எதுகை, முரண், இயைபு, அளபடை, இந்த ஐந்தும் அடி, இணை, பொழிப்பு, ஒருவு, கூழை, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், முற்று, இந்த இதோட பொருந்தி என்ன செய்யும், வரும் அப்படிங்கிறது. இதில் எல்லாத்தையுமே மொத்தமாக தொடை, தொடை விகற்பம் அப்படின்னு சொல்லப்படுறது இல்லாமல் இவர் பொதுவாகவே ஒரே நூற்பாலே இந்த யாப்பருங்கலத்தில் கூறப்படுகிறது. மோனை, அடி மோனை அப்படின்னா என்ன அப்படின்னா ஆதி எழுத்தே அடிதோறும் வரி நடி மோனை தொடை என மொழிமனார் புலவர். ஆதி எழுத்தே, ஆதி அப்படின்னா முதல், முதல் எழுத்தே அடிதோறும் வரின் ஒன்று போல வந்தால் அது அடி மோனை தொடை என சொல்லப்படுகிறது. அடி எதுகை, இரண்டாம் எழுத்தொன்றியைவதே எதுகை. இரண்டாம் எழுத்து ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு வரியிலையும் இரண்டாவது எழுத்து, ஒவ்வொரு அடியிலும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. அடுத்து பார்த்தோன்னா வருக்க நெடில் இனம் வரையார் ஆண்டே. இதில் என்னென்னா வருக்கமும் நெடிலும் இனமும் வந்தாலும் நீக்கப்படாத மோனையும் எதுகையும் ஆகும். அப்படி பார்த்தோன்னா பகர வரிசையில் வர்றது எல்லாம், இப்போ உங்கள் முதல் வரியில் ப இருக்குது, ரெண்டாவது வரிசையில் பி இருக்குது.
இப்போ ரெண்டாவது வரிசையில் முதல் வரிசையில் பாதம், இங்கே வந்து பிதா இப்படி இருக்கிறது. இப்படி இருந்தால் இதுவும் பகர வரிசை, இதுவும் பகர வரிசை. அடுத்ததாக போதும் அப்படிங்கிறபடி இருக்குது. அப்படி இருந்தால் இதுவும் பகர வரிசை. இதுதான் வர்க்க வரிசைன்னு சொல்லி இதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், மோனையாக எதுகையாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பொன் போது இப்படி வருது. இது குறில் நெடில். இதை நம்ம வந்து குறில் நெடிலாக இருந்தாலும் நம்ம அதையும் என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே என்ன செய்யப்படுறது, சொல்லப்படுகிறது. முரண் தொடை. மொழியினும் பொருளினும் முரணுதல் முரணே. சொல்லாவும் இருக்கலாம், பொருள் முரண்பாடாகவும் வரலாம். அப்படி வந்தால் முரணுதல், அதாவது எதிர்ச்சொல்லாக வருவதற்கு பெயர் தான் முரண் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முரண் தொடையிலே விகற்பம், கடை இணை, பின்முரண், இடைப்புணர், முரணென இவையும் கூறுப ஒரு சாரரே. இதுக்கு வந்து நம்ம ஒரு எடுத்துக்காட்டுகள் மூலமாகவே பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். இதில் பாருங்கள், கடையிணை சொல்லின் முடிவின் அப்பொருள் முடித்தல், சொல்லின் முடிவின் அப்பொருள் உரைத்தல். இது வந்து ஒரு இலக்கணம் தான் சொல்லப்பட்டிருக்கு. இதில் இந்த நூற்பாங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். எடுத்துக்காட்டு நேரிசை ஆசிரிப்பாவில் அமைந்த ஒரு பாடல். கடை இணை முரணுக்கு மீன் தேர்ந்து வருந்திய கருங்கால் வெண்குருகு சிறு நுதல் பெரிதே வந்திருக்கா. இதுதான் வந்து என்னது, கடை இரு சீரும் மறுதலையாக தொடுத்தல் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகிறது. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கடைச்சீரும் இரண்டாம் சீரும் மறுதலையாக வருவது, கடைசி சீரும் ரெண்டாவது சீரும். இப்போ இதில் பாருங்க, தமியம் இருந்தன நின்று, இருந்து நின்று, இதுதான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லெண்ணம் தீதே, நல்லன் தீதே இப்படி வருதா. இது வந்து கடை சீரும் இரண்டாவது சீரும், அதாவது ரெண்டாவது சீரும் நாலாவது சீரும் ஒன்றா வர மாதிரி அமைந்திருக்கிறது. அடுத்து பார்த்தோம், அதாவது ரெண்டுமே எதிர்ச்சொல்லாக வரக்கூடியது. இங்கே பாருங்க, இரு சீரும் மறுதலைப்பட தொடுத்தமையால் இடை புனர் முரண், இடை இரு சீரும், இடை இரு சீரும் அப்படின்னு வர்றதுனால இதில் பாருங்க, தாழ்ந்த ஓங்கு, செங்குலை பசும், விரிமலர் முகை, மலர் முகை, இப்படி இந்த இடையில உள்ள சொற்கள் வர்றது இடைப்புணர் முரணாக காட்டப்படுகிறது. இது ஒரு புரிதலுக்காக இந்த எடுத்துக்காட்டுகள் எல்லாம் சொல்லப்படுது. அந்த இதில் எல்லா நூற்பா எல்லா இதையும் எடுத்துக்காட்டுகளோடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னும் தெளிவாக புரியும். ஆனால் அந்த ஒவ்வொரு காணொலியும் ரொம்ப லென்த்தாக போகும், பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் சலிப்பாக இருக்குங்கிறனால நூற்பாவை மட்டும் என்ன செஞ்சிட்ருக்கேன், விளக்கம் கொடுத்துட்ருக்கு.
அடி இயைபு அப்படின்னா இருவாய் ஒப்பின் அஃது இயைபெனப்படுமே. இருவாய் அப்படின்னா கடைசி, கடைசி சீர், கடைசி வார்த்தை, எழுத்து, சொல்லு, இது ஒன்றி வர்றதை வந்து நம்ம எதுகை அப்படின்னு சொல்லி இந்த இயைபு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா இந்த கடைசியில் பாருங்கள், நல்ல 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 நல்லவே, நல்ல அப்படின்னு வர்றதுனால இந்த கடைசியெல்லாம் ஒன்றி வர்றதுனால இது இயைபு. அடுத்து அடி அளபடை. அளபடை ஒன்றுவது அளபடை தொடையே. அளபடை ஒன்றுவது அடிதோறும் முதல் சீர்கண்ணே அளபெடுத்து ஒன்றி வரின் அஃது அடி அளபடை. முதல் சீர்லே அளபெடுத்து ஒவ்வொரு சீரும் அளபெடுத்து அளபெடுத்து வர்றதை அளபடைன்னு சொல்லுவோம். இந்த அளபடைக்கு வந்து ஒரு சில எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா இங்கே எடுத்துக்காட்டு இந்த இருக்குது. ஏ ஏ வழங்கும், மா ஆ வழங்கும், இது அளபடைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. முதல் அடியில் வர்றது இது அடி அளபடை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து இணை தொடை அப்படின்னா இரு சீர் மிசைவர தொடுப்பது இணையே. ரெண்டு சீர், முதல் ரெண்டு சீரும் ஒன்றாக வருவது, ஒரே மாதிரி முதல் ரெண்டு சீர் ஒன்று போல வரக்கூடியது இடை சீர், இணை தொடை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த இணை அப்படிங்கிறது இணை மோனை, இணை எதுகை, இணை முரண், இணை அளபடை, இணை இயைபு, இப்படி இந்த ஐந்திற்குமே என்ன செய்யும் வரும். பொழிப்பு அப்படிங்கிறது என்னென்னா முதலோடு மூன்று, ஒன்றாவது சீரும் மூணாவது சீரும் ஒன்று போல் வருது. அதே மாதிரி இதுவும் பொழிப்பு மோனை, பொழிப்பு எதுகை, பொழிப்பு இயைபு, பொழிப்பு முரண், பொழிப்பு அளபடை அப்படின்னு எல்லாத்திற்கும் வரக்கூடியதாக இருக்கும். ஒருவு, ஒருவுனா சீர் இரண்டிடை விட தொடுப்பது ஒருவு தொடை. சீரு இரண்டு இடைவிட அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒன்றாவது சீரும் நான்காவது சீரும் ரெண்டு மூணு இடையில விட்டுட்டு வரக்கூடியது ஒருவு தொடை அப்படின்னு சொல்லப்படுகிறது. கூழை அப்படின்னா 1 2 3 மூவொரு சீரும் முதல்வர தொடுப்பது கூழை என்மனார் குறியுணர்ந்தோரே. கூழை தொடை அப்படிங்கிறது 1 2 3 சீரும் ஒன்றாக வரக்கூடியது. மேற்கதுவாய் அப்படின்னா முதல் அயற் சீர் ஒளி தள்ளன மூன்றின் மிசைவர தொடுப்பது மேற்கதுவாய். முதல் அயற்சீர், முதல் அயற்சீர் அப்படின்னு சொன்னோம்னா முதல் சீருக்கு பக்கத்தில் இருக்குது. அப்போது 2, இப்போ 1 2 3 4, இதில் முதல் அயற்சீர்னா 2, இது இல்லாமல் 1 3 4 அப்படி வரக்கூடியது. இரண்டாம் சீர் அல்லாத மீதி மூன்று சீர்களும் வருவது மேற்கதுவாய். இதே கீழ்கதுவாய் அப்படிங்கிறது வந்து என்ன வரும் அப்படின்னா 1 2 3 4, இப்போ கடை அயற்சீர் அப்படின்னு வரக்கூடியது.
பாருங்க, ஈற்றயற்சீர், ஈற்றயற்சீர் ஒழிய. இப்போ 1 2 3 4 இந்த ஈற்று அயல் சீர் அப்படின்னா இது. கீழ்கதுவாய்னா 1 2 4 இந்த 3 சீர்களும் ஒன்றி வர தொகுப்பது கீழ்கதுவாய் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்தது பார்த்தோன்னா முற்று. முற்றுனா எல்லா சீர்களும் சேர்ந்து வர முற்று சீர்தோறும் தொடுப்பது முற்றெனப்படுமே. எல்லா சீரும் 4 சீர்களும் வருவது முற்று அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக அடுத்தாலையும் ஒன்று இருக்குது, செந்தொடை, இரட்டை தொடை, அந்தாதி தொடை. செந்தொடை, இரட்டை, அந்தாதி எனவும் வந்த வகையான் வழங்கும்மன் பெயரே. தொடையிலே அடுத்து வந்து இந்த 3 வகையும் என்ன செய்கிறது, வருகிறது. செந்தொடை. செந்தொடை ஒவ்வா திறத்தனவாகும். செந்தொடை அப்படின்னா மேலே சொன்ன எல்லா தொடைகளும் மற்ற தொடைகளுக்கு எல்லாத்துலேயும் பொருந்தாததாக தொடை விகற்பமும் இல்லாமல் வேறுபட தொடுப்பது தான் வந்து என்னது, செந்தொடை அப்படிங்கிறது. இரட்டை தொடை அப்படிங்கிறது இரட்டை அடி முழுதொரு சீர் இயற்றே. ஓர் அடி முடியும் அளவும் ஒரே சீரே நடப்பது இரட்டை தொடை. ஒரு அடி ஃபுல்லாக ஒரே சீராகவே வர்றது, வந்த சொல்லே அப்படியே திரும்ப திரும்ப வரக்கூடியது. இதற்கு எடுத்துக்காட்டாக நம்ம ஒரு பாட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த ஒக்குமே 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 ஒக்கும், பாடுகோ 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 பாடுகோ, இந்த மாதிரி வரக்கூடியது இரட்டை தொடை. அந்தாதி. அந்தாதினா தெரிந்த ஒன்று தான், அந்தம் ஆதியாக வருவது. அப்போ ஈறு முதலா தொடுப்பது அந்தாதி என்றோதினர் மாதோ உணர்ந்திசினோரே. ஈறு முதலாக முதல் சீரினுடைய ஒரு முதல் அடியினுடைய கடைசி சீர் அடுத்த அடியினுடைய தொடக்கமாக வருவது. இதற்கு எடுத்துக்காட்டாக நம்ம ஒன்று பார்க்கலாம் அப்படின்னா பாருங்க, வேங்கையன் சாரல் ஓங்கிய மாதவி வி அப்படிங்கிற எழுத்துல முடிஞ்சு விரிமலர் அப்படின்னு தொடங்கியிருக்கு. முகமதி தீன்னு முடிஞ்சு திருந்தி அப்படின்னு தொடங்கியிருக்கு. காவிரி அப்படின்னு தொடங்கி விரி அப்படின்னு தொடங்கியிருக்கு. வாசம் சம் அதில் உள்ள அந்த இதை எடுக்கணும், உயிர்மை எழுத்தை எடுக்கணுங்கிறதுல சந்தனம் அப்படின்னு தொடங்கியிருக்கு. தடங்கி தடவிய விய அது ரெண்டை அப்படியே எடுத்திருக்கு. இந்த மாதிரி வரக்கூடியது தான் அந்தாதி. இப்போ இதில் அடுத்து பார்த்தோன்னா ஒரு செய்யுள்ள எந்த தொடை வந்தால் நம்ம என்ன தொடைன்னு அதை சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு குழப்பம் வரும். அதுக்காக வேண்டி தொடை பல தொடுப்பினும் தலை பல விரவினும் முதல் வந்ததனால் மொழிந்து மொழிந்து சிற் மொழிந்திசி பெயரே. மொழிந்திசி பெயரே. இதில் என்னென்னா தொடை பல தொடைகள் வரலாம், பல தலைகள் வரலாம். இது வந்தாலும் முதல்ல எது வருதோ, என்ன தொடை வருகிறதோ, இப்போ எதுகை தொடை தான் முதல்ல வருது அப்படின்னா எதுகையே எடுத்துக்கணும். தலை முதல்ல வந்து வெண்சீர் வெண்டலை தான் வருது அப்படின்னா வெண்சீர் வெண்டலை எடுத்துக்கணும். முதல்ல வரக்கூடிய தலையை நம் பாடத்திற்கு என்ன தலை, அந்த பாடல் என்ன தலையில் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இதோடு தொடையோத்து முடிஞ்சது. உருபியல் முழுவதும் முடிந்து விட்டது யாப்பருங்கலத்தில். அடுத்து வரக்கூடிய பகுதியை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.